அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் இந்த வார ராசி பலன். மேச ராசிக்காரர்களுக்கு 10ஆம் தேதி திங்கட்கிழமை நாள் அன்று இரவு 7:30 மணி வரைக்குமே mithunam ராசியில் சந்திரன் பயணிக்கும் போது மேச ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீடாக வர்றதுனால நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிட்டும். மனது உற்சாகமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் ஈடேறும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிறகு 10ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 7:30 மணியிலிருந்து 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 12ஆம் தேதி புதன்கிழமை நாள். இந்த நாளில் கடக ராசிக்கு சந்திரன் பயிற்சி ஆகும்போது மேச ராசிக்காரர்களுக்கு அது நான்காம் வீடாக வர்றதுனால வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். மனதை கண்ணும் கருத்துமாக ஒருநிலைப்படுத்தி முயற்சி செய்தால் சிறு சிறு இடையூறுகள், தடைகள், தாமதங்கள் இதையெல்லாம் சரி செய்து முன்னேற்றம் பெறலாம். வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக சரியான நேரத்துக்கு சென்று வருவது நல்லது. தடைகள், தாமதங்கள் வந்தாலும் அதை சரி செய்து முன்னேறி செல்லவும். மற்றபடி 13ஆம் தேதி வியாழக்கிழமை, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த நாளில் சிம்ம ராசியில் சந்திரன் பயிற்சி ஆகும்போது மேச ராசிக்காரர்களுக்கு அது ஐந்தாம் வீடாக வருது. கொஞ்சம் மன அழுத்தமான நாள், மனபாரம், மனக்கவலைகள் அதிகமாகும். ஆகவே கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் கொஞ்சம் மனதை ஒரு உற்சாகமாக எதை செய்தாலும் ஒரு ஆர்வத்தோடு, அக்கறையோடு, பிரியத்தோடு, ஆனந்தமாக அந்த நாட்களை வைத்து கொண்டால் போதும். மன உறுதி தேவை. கவலைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். பிறகு 15ஆம் தேதி சனிக்கிழமை நாள், 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள். இந்த நாளில் kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது மேச ராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீடாக வர்றதுனால எதையும் போராடி வெற்றி பெறக்கூடிய காலங்கள் ஏற்படும். முயற்சி அதிகம் செய்கிற போது அதிக வெற்றிகள் கிடைக்கும். பலவிதமான பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் கரையும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியம் பெறும். அந்த நாள் ஒரு நல்ல இனிமையான வெற்றிகரமான நாளாக அமையும். ஆகவே மேச ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் திங்கட்கிழமையும் இந்த வாரத்தினுடைய இறுதி நாளான சனி ஞாயிறு போன்ற நாட்கள் சிறப்பான நாட்களாக வருகிறது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் 10ஆம் தேதி திங்கட்கிழமை நாள் இரவு 7:30 மணி வரைக்குமே மிதுன ராசியில் சந்திரன் இருக்கும்போது அது இரண்டாம் வீடாக வருது. வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் சந்திரன் வரும்போது வீட்டு வேலைகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருப்பது நல்லது. யாரிடமும் சண்டை சச்சரவு, வாக்குவாதம், வீண் விவாதம் இதிலெல்லாம் ஈடுபடாமல் கொஞ்சம் அமைதியாக நிதானமாக அந்த நாட்களை கடந்து சென்றால் போதும். முன் கோபம் வேண்டாம். கோபங்களை தவிர்த்து விடுவது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். பிறகு 10ஆம் தேதி திங்கட்கிழமை நாள் இரவு 7:30 மணியிலிருந்து 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள், 12ஆம் தேதி புதன்கிழமை இந்த நாளில் கடக ராசியில் சந்திரன் வரும்போது ரிஷப ராசிக்காரர்களுக்கு அது மூன்றாம் வீடாக வர்றதுனால நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். எதையும் எதிர்பார்த்து அந்த மாதிரி விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் அன்று வெற்றி பெறும். நீண்ட நாளாக முயற்சி செய்துட்டு இருந்த விஷயங்கள்லாம் ஒரு வெற்றிகரமான பாதையில் செல்லும். எண்ணங்கள், குறிக்கோள், லட்சியங்கள்லாம் ஈடேறும். மனது தெளிவாக இருக்கும். உள்ளம் உற்சாகமாக இருக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு 13ஆம் தேதி வியாழக்கிழமை, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த நாளில் சிம்ம ராசிக்கு சந்திர பகவான் வரும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அது நான்காம் வீடாக வர்றதுனால வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். விடாமுயற்சி வெற்றி தரும். சிறு சிறு தடைகள், தாமதங்கள், இடையூறுகள்லாம் ஏற்படும். அதையெல்லாம் சரி செய்து பொறுமையாக நிதானமாக அந்த முயற்சியிலிருந்து பின்வாங்காமல் வெற்றி பெறுவது ரொம்ப முக்கியம். சில பேருக்கு திறமைகள் அங்கீகரிக்க பலவிதமான முயற்சிகளில் ஈடுபட வேண்டியது இருக்கும். திறமையை நிரூபிக்கக்கூடிய நாளாக இருக்கும். மற்றபடி வாகனத்தில் செல்லும்போது டென்ஷன், படபடப்பு இல்லாமல் சென்று வருவது நல்லது. பிறகு 15ஆம் தேதி சனிக்கிழமை நாள், 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் இந்த நாளில் kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அது ஐந்தாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் மன அழுத்தமோ மனபாரம், மனக்கவலைகள் வந்து போகும். அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்பட்டால் மன கவலைகளிலிருந்து விடுபட்டு நல்லதொரு சூழலை அமைத்து கொள்ள முடியும். ஆகவே அந்த நாட்களில் கொஞ்சம் சந்தோஷமாக, ஆர்வமாக, அக்கறையாக, ஆனந்தமாக அந்த நாட்களை கடந்து செல்வதற்கு முயற்சி செய்வது நல்லது. மாணவர்கள் கல்வியில் அதிக கவனம் தேவை. வியாபாரத்திலும் திட்டமிட்டு சிந்தித்து செயல்படுவது நல்லது. அலுவலக பணியில் இன்னும் அதிக கவனத்துடன் செயல்படுவது வெற்றிகளை கொடுக்கும். ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தினுள்ள திங்கள் இரவிலிருந்து செவ்வாய், புதன் போன்ற நாட்கள் நிறைய வெற்றிகளை, முன்னேற்றங்களை தரக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன்.
10ஆம் தேதி திங்கட்கிழமை நாள் இரவு 7:30 மணி வரைக்குமே ஜென்ம ராசியில் சந்திரன் வர்றது ரொம்ப நல்லது தான். நினைத்த காரியங்கள் அற்புதமாக தொடரும். மனது உற்சாகமாக இருக்கும். உள்ளம் தெளிவாக இருக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு 10ஆம் தேதி திங்கட்கிழமை நாள் 7:30 மணிக்கு மேலே, 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள், 12ஆம் தேதி புதன்கிழமை நாள். இந்த நாளில் கடக ராசிக்கு சந்திர பகவான் வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு 2ஆம் வீடு வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால வீட்டு வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த வீட்டினுடைய முன்னேற்றத்தில் கொஞ்சம் அரும்பாடுபட வேண்டியது இருக்கும். முயற்சிகள் வெற்றியடையும். திட்டமிட்டு சிந்தித்து ஒரு மனப்பூர்வமாக செயல்பட்டால் எல்லோரிடமும் அன்பாக, பிரியமாக, ஆனந்தமாக, அமைதியாக பேசுவது நல்லது. முன்கோபப்பட வேண்டாம். வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். சண்டை சச்சரவுகளுக்கெல்லாம் இடம் கொடுக்காம அமைதியும் மௌனமும் வெற்றிக்கு வழிவகுக்கும். பிறகு 13ஆம் தேதி வியாழக்கிழமை, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் சிம்ம ராசியில் சந்திர பகவான் வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு 3ஆம் வீடாக வருது. நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். திறமையாக செயல்படக்கூடிய நல்ல ஆற்றல் கிடைக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் அந்த நாளில் நன்கு ஈடேறும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். பேரும் புகழும் கிடைக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு 15ஆம் தேதி சனிக்கிழமை நாள், 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள். இந்த நாளில் kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு அது 4ஆம் வீடாக வருது. 4ஆம் வீட்டு சந்திரன் நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கு அதிக முயற்சிகளை செய்ய வேண்டிய சூழ்நிலையை அமைத்து கொடுப்பார். தடைகள், தாமதங்கள், சிறு சிறு இடையூறுகள்லாம் வரும். சிறு சிறு தோல்விகள் வந்தாலும் அந்த முயற்சியிலிருந்து பின்வாங்காமல் அதனுடைய சரியான காரண காரியத்தை உடனடியாக தெரிந்து சரி செய்து எல்லா விதத்திலும் முயற்சி செய்தால் வெற்றிகளை தக்க வைத்து கொள்ள முடியும். அறிவுபூர்வமாக செயல்பட்டால் அந்த நாட்கள் நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். மாணவர்கள் அதிக முயற்சி தேவை கல்வியில். அதே நேரத்தில் வியாபாரத்தில் அதிக உழைப்பு தேவை. அலுவலக பணியில் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது ஒரு நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மதிய நாட்கள் வியாழன், வெள்ளி மற்றும் இந்த வாரத்தினுடைய தொடக்க நாள் திங்கள் போன்ற நாட்கள் நல்லதொரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது.
கடக ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் 10ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 7:30 மணி வரைக்கும் mithunam ராசியில் சந்திர பகவான் இருக்கும்போது கடக ராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீடாக வருது. செலவுகள் அதிகரிக்கும், நிறைய செலவாகும். அதை திட்டமிட்டு பயனுள்ள செலவாக மாற்றிக்கிறது நல்லது. சுப செலவு நல்லது. தேவையான பொருட்களுக்கு செலவு செய்வது நல்லது. இல்லை என்றால் வீண் செலவு என்கின்ற அடிப்படையில் வரலாம். அதே நேரத்தில் முயற்சி செய்யும்போது தேவையில்லாத முயற்சிகளில் ஈடுபடாமல் பயனுள்ள முயற்சிகளில் ஈடுபடுவது நல்லது. வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. ஞாபக மறதி வராமல் நினைவாற்றலை அதிகப்படுத்தி அந்த நாட்களை பயனுள்ள நாட்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. பிறகு 10ஆம் தேதி திங்கட்கிழமை நாள் 7:30 மணிக்கு மேலே இரவு, 11 செவ்வாய்க்கிழமை நாள், 12ஆம் தேதி புதன்கிழமை இந்த நாளில் கடக ராசியிலேயே சந்திர பகவான் வரும்போது நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். ஜென்ம ராசியில் சந்திரன் வரும்போது தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும், உள்ளம் தெளிவாக இருக்கும், மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். நல்லதொரு முன்னேற்றங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம்லாம் அந்த நாட்களில் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். பிறகு 13ஆம் தேதி வியாழக்கிழமை, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த நாளில் சிம்ம ராசியில் சந்திர பகவான் வரும்போது கடக ராசிக்காரர்களுக்கு 2ஆம் வீடாக வர்றதுனால வீட்டு வேலைகள் அதிகமாக இருக்கும். வீட்டினுடைய முன்னேற்றத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். வாக்குவாதம், வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவு, முன்கோபம் இதையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. அமைதியும் பொறுமையும் மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். பிறகு 15ஆம் தேதி சனிக்கிழமை, 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் இந்த நாளில் kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது கடக ராசிக்காரர்களுக்கு அது 3ஆம் வீடாக வர்றதுனால நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும், பேரும் புகழும் கிட்டும். அறிவுபூர்வமாக செயல்பட்டு நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக அமையும். நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் ஈடேறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். ஆகவே கடக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மத்திய நாட்கள் செவ்வாய் புதன், இந்த வாரத்தினுடைய இறுதி நாட்களான சனி ஞாயிறும் நல்லதொரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் 10ஆம் தேதி திங்கட்கிழமை நாள் இரவு 7:30 மணி வரைக்குமே mithunam ராசியில் சந்திர பகவான் வரும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாக வருது. வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். நல்லதொரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். தொழில் முன்னேற்றம், தொழிலில் இரட்டிப்பு லாபம் இது போன்ற நல்ல விஷயங்கள் கிடைக்கும். சிந்தனை அதிகரிக்கும். நல்லதொரு அறிவாற்றலால் ஒரு மேன்மையான பலன் கிடைக்கும். பிறகு 10ஆம் தேதி திங்கட்கிழமை 7:30 மணிக்கு மேலே, 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 12ஆம் தேதி புதன்கிழமை இந்த நாளில் கடக ராசியில் சந்திர பகவான் வரும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீடாக வர்றதுனால செலவுகள் அதிகரிக்கும். அது நல்ல செலவாக சுப செலவாக இருப்பது நல்லது. இல்லை என்றால் வீண் செலவு என்கின்ற வீண் விரயங்கள் ஏற்படும். சேமிப்பு முக்கியம். மற்றபடி அலைச்சல் காரணமாக பல இடங்களுக்கு செல்லும்போது அது தேவையான முக்கியமான முயற்சிகளில் ஈடுபடுவது நல்லது. இல்லை என்றால் அது வீண் அலைச்சல் என்கின்ற ஏமாற்றத்தை தரலாம். ஞாபக மறதி வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி 15ஆம் தேதி சனிக்கிழமை நாள், 13ஆம் தேதி வியாழக்கிழமை, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் சிம்ம ராசியிலேயே ஜென்ம ராசியிலேயே சந்திரன் வரும்போது நிறைய நல்லது நடக்கும். திறமைக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். திறமையாக செயல்பட்டு நல்லதொரு பிரகாசமான வெற்றிகள் வந்து சேரும். தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். உள்ளம் சுறுசுறுப்பாக இருக்கும். மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு 15ஆம் தேதி சனிக்கிழமை, 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் kanni ராசியில் சந்திரன் வரும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது 2ஆம் வீடாக வர்றதுனால குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் சந்திரன் வரும்போது குடும்ப பாங்கான விஷயத்தில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். எதிர்காலத்தை பற்றி நிறைய ஆலோசனைகள் நடக்கும். ஆகவே பொறுமையாக நிதானமாக எல்லோரிடம் அன்பாக நடந்து கொள்வது நல்லது. கோபப்பட வேண்டாம். முன்கோபம் தவிர்ப்பது நல்லது. அதே நேரத்தில் வாக்குவாதம், வீண் சண்டை சச்சரவு இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அன்பாகவும் அமைதியாக இருப்பது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் திங்கக்கிழமையும், இந்த வாரத்தினுடைய மதிய நாட்கள் வியாழன் வெள்ளி போன்ற நாட்களும் சிறப்பான நாட்களாக அமைகிறது. kanni ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் 10ஆம் தேதி திங்கக்கிழமை நாள் இரவு 7:30 மணி வரைக்குமே mithuna ராசியில் சந்திர பகவான் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானம் 10ஆம் வீடு. தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலை அமையும். தொழில் சிந்தனை, புதிய வேலை வாய்ப்பு அமையும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலைகள் கிடைக்கும். வேலையில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. பிறகு 10ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 7:30 மணியிலிருந்து 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 12ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளில் கடக ராசியில் சந்திர பகவான் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீடு லாபஸ்தானமாக இருக்குது. வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும். மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். உள்ளம் தெளிவாக இருக்கும். நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றங்கள்லாம் சிறப்பாகவே இருக்கும். ஊதிய உயர்வு எல்லாம் சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் அமையும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு 13ஆம் தேதி வியாழக்கிழமை, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் சிம்ம ராசியில் சந்திர பகவான் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு அது 12ஆம் வீடாக வர்றதுனால விரயஸ்தானமாக இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும்.
அது கொஞ்சம் சிக்கனமாக இருப்பது நல்லது. சேமிப்பு முக்கியம். இல்லைனால் நிறைய செலவுகள் அது வீண் விரயமாக ஆகாமல் பார்த்து கொள்வது நல்லது. அதே நேரத்தில் ஞாபக மறதி வராமல் பார்த்துக்கிறது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படலாம். பல இடங்களுக்கு முயற்சிகள் செய்கிற போது அது ஏமாற்றத்தை தரலாம். ஆகவே திட்டமிட்டு சிந்தித்து வீண் விரயங்கள் இல்லாமல் வீண் அலைச்சல் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. பிறகு 15ஆம் தேதி சனிக்கிழமை நாள், 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள். இந்த நாளில் kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். சந்தோஷமாக இருக்கும். நிறைய வெற்றிகள் பெறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. மற்றபடி உள்ளம் தெளிவாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி சிறப்பாகவே இருக்கும். ஆகவே kanni ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன் இது போன்ற நாட்களும், சனி ஞாயிறு போன்ற நாட்களும் இந்த வாரத்தில் நிறைய வெற்றிகள் பெறக்கூடிய நாட்களாக அமைகிறது. thulaam ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் 10ஆம் தேதி திங்கட்கிழமை நாள் இரவு 7:30 மணி வரைக்கும் mithunam ராசியில் சந்திரன் இருக்கும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு 9ஆம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தள்ளி போகும். அதனால் வாய்ப்புகள் தள்ளி போகும் என்பதால் வாழ்க்கையில் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிர்ஷ்டங்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பங்கள், டென்ஷன்லாம் இல்லாமல் பொறுமையாக விடாமுயற்சியால் அந்த வெற்றிகளை பெறுவதற்கு முயற்சி செய்வது நல்லது. இன்றைய முயற்சிகள் நாளைய வெற்றியாக அமையும். மற்றபடி தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படவும். டென்ஷன் படபடப்பு வேண்டாம். பிறகு 10ஆம் தேதி திங்கட்கிழமை 7:30 மணிக்கு மேலே இரவு, 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 12ஆம் தேதி புதன்கிழமை இந்த நாளில் கடக ராசியில் சந்திர பகவான் வரும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு 10ஆம் வீடு தொழிற்ஸ்தானம். தொழில் அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும். மனது உற்சாகமாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். தொழில் சிந்தனை அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றங்கள், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலில் நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். நல்லதொரு முன்னேற்றகரமான நல்ல நாளாக அமைகிறது. பிறகு 13ஆம் தேதி வியாழக்கிழமை, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த நாளில் சிம்ம ராசியில் சந்திர பகவான் வரும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீடு லாபஸ்தானமாக இருப்பதால் நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். அதில் நிறைய லாபங்கள் கிடைக்கும். இரட்டிப்பு லாபங்கள் கிடைக்கும். திறமைக்கு அங்கீகாரம், பாராட்டு கிடைக்கும்.
உழைப்பு, சுறுசுறுப்பு இதெல்லாம் மிக அற்புதமாக பணியாற்றி வரக்கூடிய வெற்றிகளை பெற்று நிறைய லாபங்களை பெறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. பிறகு 15ஆம் தேதி சனிக்கிழமை, 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீடாக வர்றதுனால செலவுகள் அதிகரிக்கும். கொஞ்சம் நல்ல செலவாக, சுப செலவாக பார்த்துக்கிறது நல்லது. இல்லை என்றால் வீண் செலவு என்கின்ற ஏமாற்றங்கள் வரும், வருத்தங்கள் வரும். அது தேவையான முக்கியமான செலவுகளுக்கு பயன்படுத்தி கொள்வது நல்லது. அதே நேரத்தில் வீண் அலைச்சலில் கவனமாக இருப்பது நல்லது. முயற்சி செய்கிற போது தேவையான முக்கியமான நல்ல விஷயங்களுக்கு மட்டும் முயற்சி செய்வது நல்லது. இல்லை என்றால் வீண் அலைச்சல், வீண் விரயம் ஏமாற்றத்தை கொடுக்கும். ஞாபக மறதி வராமல் பார்த்துக்கிறது நல்லது. என்னென்ன வேலைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் திட்டமிட்டு மனதில் கவனமாக பதிய வைத்து அந்த நாட்களை வெற்றிகரமான நாட்களாக மாற்றிக்கொள்வது ரொம்ப முக்கியம். ஆகவே thulaam ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மத்தியம நாட்கள் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி போன்ற நாட்கள் சிறப்பான நாட்களாக அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் 10ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 7:30 மணி வரைக்கும் mithunam ராசியில் சந்திர பகவான் இருக்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 8ஆம் வீடு சந்திராஷ்டமான நாளாக இருக்குது. கொஞ்சம் மனக்குழப்பங்கள் ஏற்படும், மனக்கவலைகள் வந்து போகும், எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகலாம். ஆகவே மனதை தெளிவாக வைத்துக் கொள்வது நல்லது. மனதில் உறுதியாக இருப்பது நல்லது. எந்த கவலைகளுக்கும் குழப்பங்களுக்கும் இடம் கொடுக்காமல் பொறுமையாக நிதானமாக அந்த நாட்களை கடந்து செல்வது சிறப்பாக இருக்கும். பிறகு 10ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 7:30 மணியிலிருந்து 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 12ஆம் தேதி புதன்கிழமை இந்த நாளில் கடக ராசிக்கு சந்திர பகவான் வரும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 9ஆம் வீடாக வருது. வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். டென்ஷன் படபடப்பு இருக்கும். பொறுமை முக்கியம். சிறு சிறு வாய்ப்புகள் முயற்சியின் போது செய்யக்கூடிய வாய்ப்புகள் தள்ளி போகலாம். அதனால் அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் எல்லாம் அடையாமல், தந்தையோடு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படாமல் மனதை தெளிவாக வைத்துக்கொள்வது நல்லது. இன்றைய முயற்சிகள் நாளைய வெற்றியாக அமையும். பிறகு 13ஆம் தேதி வியாழக்கிழமை நாள், 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாள். இந்த நாளில் சிம்ம ராசியில் சந்திர பகவான் வரும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 10ஆம் வீடாக வர்றதுனால தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். திறமைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாளாக இருக்கும். திறமையாக செயல்பட்டு நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். தொழில் சிந்தனை மேலோங்கும். பிறகு 15ஆம் தேதி சனிக்கிழமை, 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த நாளில் kanni ராசிக்கு சந்திர பகவான் வரும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீடு லாபஸ்தானம். நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, அலுவலக பணியாக இருந்தாலும் சரி, கல்வித்துறை மாணவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நிறைய நன்மைகள் ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம் நன்றாகவே இருக்கும். புதிய வேலை வாய்ப்பு அமையும். பதவி உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும்.
மற்றபடி இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். நல்லதொரு லாபகரமான நாளாக அமைகிறது. ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலும் மத்தியம நாட்கள் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு போன்ற நாட்கள் சிறப்பான நாட்களாக அமைகிறது. thanusu ராசிக்காரர்களுக்கு 10ஆம் தேதி திங்கட்கிழமை நாள் இரவு 7:30 மணி வரைக்கும் mithunam ராசியில் சந்திர பகவான் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீடாக வருது. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. நல்லதொரு முன்னேற்றகரமான நல்ல நாளாக அமைகிறது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலை. வியாபாரம் நல்ல அற்புதமாக வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். பிறகு 10ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 7:30 மணியிலிருந்து 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 12ஆம் தேதி புதன்கிழமை இந்த நாளில் கடக ராசிக்கு சந்திர பகவான் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு 8ஆம் வீடாக வருது. சந்திராஷ்டம நாளாக இருக்குது. கொஞ்சம் மன அழுத்தம், மனக்குழப்பங்கள் ஏற்படும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகும். ஆகவே கொஞ்சம் மன உறுதியோடு வரக்கூடிய சிறு சிறு மனக்குழப்பங்களை எல்லாம் தவிர்த்து பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமல் மனதை உற்சாகமாக வைத்துக்கொள்வது முக்கியம். பொறுமையும் முக்கியம். பிறகு 13ஆம் தேதி வியாழக்கிழமை, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் சிம்ம ராசிக்கு சந்திர பகவான் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு 9ஆம் வீடாக வர்றதுனால தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் இல்லை ஈடுபட வேண்டாம். உங்கள் திறமைகளை அங்கீகரித்து நிரூபிக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஆகவே விடாமுயற்சியும் சுறுசுறுப்பும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். டென்ஷன் படபடப்பு வேண்டாம். இன்றைய முயற்சி நாளைய வெற்றியாக கூட அமையும். கொஞ்சம் சிறு சிறு வாய்ப்புகள் தள்ளி போகும். பொறுமையாக செயல்படுவது நல்லது. பிறகு 15ஆம் தேதி சனிக்கிழமை, 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த நாளில் kanni ராசிக்கு சந்திர பகவான் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானம் 10ஆம் வீடு நல்லதொரு முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும், நிறைய லாபம் கிடைக்கும். சுறுசுறுப்பாக பணியாற்றி வேலை வாய்ப்பில் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலை அமையும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். ஆகவே thanusu ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் தொடக்கத்தில் திங்கட்கிழமையும் மற்றும் இந்த வாரத்தினுடைய இறுதி நாளான சனி ஞாயிறு நாட்கள் நல்ல சிறப்பான நாட்களாக அமைகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் 10ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 7:30 மணி வரைக்குமே mithunam ராசியில் சந்திர பகவான் வரும்போது அது 6ஆம் வீடாக வருது. 6ஆம் வீட்டு சந்திரன் நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுப்பார். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும்.
பலவிதமான பிரச்சனைகள் எதிர்ப்புகள்லாம் விலகி நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். பிறகு 10ஆம் தேதி திங்கட்கிழமை 7:30 மணி இரவு, அதிலிருந்து 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 12ஆம் தேதி புதன்கிழமை இந்த நாளில் கடக ராசிக்கு சந்திர பகவான் வரும்போது மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீடாக வர்றதுனால வீட்டில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் சிறக்கும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். எதை செய்தாலும் ஒற்றுமை உணர்வோடு வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. பிறகு 13ஆம் தேதி வியாழக்கிழமை, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த நாளில் சிம்ம ராசிக்கு சந்திர பகவான் வரும்போது கடக ராசிக்காரர்களுக்கு 8ஆம் வீடாக வர்றதுனால சந்திராஷ்ட நாளாக இருக்குது. சிறு சிறு மனக்குழப்பங்கள் ஏற்படும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகும். திறமைகளை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். ஆகவே ஒரு பொறுமையும் நிதானமும் அமைதியும் அந்த நாட்களில் தேவை. பிறகு 15ஆம் தேதி சனிக்கிழமை, 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமை 15, 16 சனி ஞாயிறு இந்த நாளில் kanni ராசிக்கு சந்திர பகவான் வரும்போது மகர ராசிக்காரர்களுக்கு 9ஆம் வீடாக வருது. 9ஆம் வீட்டு சந்திரன் ஒரு நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இருந்தாலும் கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். டென்ஷன் படபடப்பு வேண்டாம். சிறு சிறு வாய்ப்புகள் தள்ளி போகும். அதனால் அதிர்ஷ்டம் இல்லை என்கின்ற மனக்குழப்பம் அடையாமல் அறிவுபூர்வமாக செயல்படுவது நல்லது. தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் திங்கள், செவ்வாய், புதன் இது போன்ற நாட்கள் நல்ல பயனுள்ள வெற்றிகரமான நாட்களாக அமைகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் 10ஆம் தேதி திங்கட்கிழமை நாள் 7:30 இரவு இந்த நாளில் mithunam ராசியில் சந்திர பகவான் வரும்போது கும்பராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீடாக வருது. 5ஆம் வீட்டு சந்திரன் கொஞ்சம் மன அழுத்தமான நாளாக இருக்கும். மனக்கவலைகள் வந்து போகும். ஆகவே மன உறுதியோடு அந்த நாட்களை அமைதியாக பொறுமையாக கடந்து செல்வது நல்லது. டென்ஷன் படபடப்பு வேண்டாம். எதை செய்தாலும் ஆர்வத்தோடு அக்கறையோடு சந்தோஷமாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. பிறகு 10ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 7:30 மணியிலிருந்து 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளும் 12ஆம் தேதி புதன்கிழமை இந்த நாளில் கடக ராசிக்கு சந்திரன் வரும்போது நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் கரையும், உள்ளம் உற்சாகமாக இருக்கும். தேக ஆரோக்கியம் தெய்வீக அனுகூலம் கிட்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். பிறகு 13ஆம் தேதி வியாழக்கிழமை, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த நாளில் சிம்ம ராசிக்கு சந்திர பகவான் வரும்போது 7ஆம் வீடாக வருது. வீட்டில் சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. கூட்டு தொழில் சிறக்கும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. திறமைகளை நிரூபித்து வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாக அமைகிறது. பிறகு 15ஆம் தேதி சனிக்கிழமை, 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த நாளில் kanni ராசிக்கு சந்திர பகவான் வரும்போது சந்திராஷ்டம நாளாக இருக்குது. சிறு சிறு மனக்குழப்பங்கள் ஏற்படும். அதையெல்லாம் பொறுமையாக தவிர்த்து அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது.
மாணவர்கள் கல்வியில் அதிகமாக கவனம் தேவை. வியாபாரத்தில் பொறுமை தேவை. அலுவலக பணியில் இன்னும் கூடுதல் உழைப்பு தேவை. மற்றபடி அந்த நாட்களை அமைதியாக நிதானமாக கடந்து செல்வது நல்லது. ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி போன்ற நாட்கள் சிறப்பான நாட்களாக அமைகிறது. மீன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 7:30 மணி வரைக்கும் mithunam ராசியில் சந்திரன் இருக்கும்போது 4ஆம் வீடாக வருது. வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் கவனம் தேவை. வியாபாரத்தில் அதிக உழைப்பு தேவை. அலுவலக பணியில் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது நல்லது. சிறு சிறு தடைகள், தாமதங்கள், இடையூறுகள் வரலாம். சரி செய்து முன்னேறி செல்லவும். பிறகு 10ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 7:30 மணியிலிருந்து 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 12ஆம் தேதி புதன்கிழமை இந்த நாளில் கடக ராசியில் சந்திர பகவான் வரும்போது கொஞ்சம் மனது குழப்பங்கள் ஏற்படும். மனதில் ஒரு பாரம், மன சோர்வு, மன அழுத்தங்கள் ஏற்படும். அதை சரி செய்து மனதை உற்சாகமாக வைத்துக்கொள்வது நல்லது. கவலைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். மற்றபடி 13ஆம் தேதி வியாழக்கிழமை, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த நாளில் சிம்ம ராசிக்கு சந்திர பகவான் வரும்போது அது 6ஆம் வீடாக வருது. பல விதமான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும். போராடி வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. திறமையுடன் போராடி வெற்றி பெறக்கூடிய நாளாக அமைகிறது. நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு 15ஆம் தேதி சனிக்கிழமை, 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் இந்த நாளில் kanni ராசியில் சந்திர பகவான் வரும்போது அது 7ஆம் வீடு. வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு, ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் சிறக்கும், பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பார்கள். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். ஆகவே மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. kubendhratv வழங்கும் வார ராசி பலனை தொடர்ந்து கேளுங்கள், பயன்பெறுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.